வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக சார்பாக போட்டியிடுறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் சிம்லா முத்துச்சோழன் அவர்களை அதிமுக வந்து களமிறக்குனாங்க. அதன் பிறகு வேட்பாளரை மாத்திட்டாங்க, அதுவும் நம்ம பார்க்குறோம். ஆனால் காங்கிரஸுடைய வேட்பாளர் யாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. நேரம் இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை மணி ஆயிடுச்சு, இருபத்தி அஞ்சாம் தேதி. இப்போ வரைக்கும் காங்கிரசுடைய வேட்பாளர் யாரு அப்படிங்கிறது தெரியல. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலி காங்கிரசுடைய பாராளுமன்ற உறுப்பினரை ஆதரித்து இன்னைக்கு பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாங்க. வேட்பாளரை யாருன்னு தெரியல, ஆனா பிரச்சாரத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். இது ஒண்ணு. அடுத்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் வந்து பண்ணியிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் எப்ப வந்து வேட்பு மனுவை தாக்கல் பண்ண போறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தாயோட வந்து அம்மாவோட வந்து அவருடைய வேட்பு மனுவை தாக்கல் வந்து பண்ணாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பண்ண போறாரா இல்லை இருபத்தி ஏழாம் தேதி வேட்பு மனுவை தாக்கல் பண்ண போறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஈச்சனாரி விநாயகர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா கோயம்புத்தூர்ல, அங்கே போய் இருபத்தி ஏழாம் தேதி வழிபாடு நடத்தி முடித்த பிறகு வேட்பு மனுவை தாக்கல் செய்வார் அண்ணாமலை அவர்கள். அப்பையிலிருந்தே தீவிர வாக்கு சேகரிப்பில் இறங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில அப்டேட்ஸை நம்ம வந்து பார்க்குறோம். என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் நேற்றே சொல்லியிருந்தேன், அண்ணாமலைக்காக ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள தமிழகம் முழுவதும் இருந்து இளைஞர்கள் வந்து இப்போ திரள்றாங்க, பல பேர் ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தேன். பாஜக சார்புலையும் ஒரு கூகுள் ஃபார்மேட்டு அந்த இதெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வெளியிட்டாங்க, நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. யாருக்கெல்லாம் அண்ணாமலைக்காக பிரச்சாரம் செய்ய ஆசைப்படுறீங்களோ அவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாஜக சொல்லியிருந்தாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்டமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸை தான் இப்போ பாஜக வந்து கூப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமான வாலண்டியர்ஸ் இளைஞர்கள் இப்போ வந்து இப்போ வரைக்கும் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலைக்காக பிரச்சாரம் மேற்கொள்ள இப்போவே பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் இளைஞர்கள் ஒன்று குவிந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்கெல்லாம் கூடிய விரைவாக தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறக்கப்படுவாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அடுத்து என்ன அப்படின்னா, தேனி பாராளுமன்ற தொகுதியில் டிடிவி தினகரன் அவர்கள் களமிறங்குறாரு. அங்கே போட்டி அப்படிங்கிறது ஆப்வியஸாக அதிமுக அங்கே வந்து களத்திலே இல்லை. அதிமுக பெரிய ஒரு டஃபெல்லாம் கொடுக்க முடியாது. அங்கே போட்டி ரெண்டு பேருக்கு தான். ஒன்று டிடிவி தினகரனா தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளரா, இல்லை தங்க தமிழ் செல்வனா, இவங்களுக்கு இடையே தான் ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிடிவி அவர்கள் தீவிரமான வாக்கு சேகரிப்பில் அவர் களமிறங்கிட்டாரு. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு என்டிஏ சார்பாக. சுயேட்சையாக போட்டி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சேவல் சின்னத்தில் வந்து ஓபிஎஸ் அவர்கள் களமிறங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, அவருக்கு சேவல் சின்னம் கிடைப்பதற்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேட்பு மனுவை ஓபிஎஸ் அவர்களும் தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
வயநாடுக்கு போகலாம். வயநாடு பாராளுமன்ற தொகுதியில் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுறாரு பார்த்தீங்களா. இப்போ அவரை எதிர்த்து கேரளா பாஜகவுடைய மாநில தலைவர் சுரேந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து வயநாடு தொகுதியில் போட்டியிடுறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் நம்ம பார்க்க முடியுது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இந்த கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குன்னு சொன்னேன்ல, அதில் மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு உடைய அந்த தேர்தல் பொறுப்பாளர்கள், தேர்தல் பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்கள சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, கவுண்டம்பாளையம் இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பணியாளர்கள் அவங்க கூட அண்ணாமலை ஆலோசனை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. முக்கியமாக என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய அந்த வேட்பாளர்கள் பட்டியல் ரிலீஸ் ஆனிச்சுல, அதில் ஒருத்தர் கூட வந்து பிராமணர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. திராவிட கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியலில் ஒரு பிராமண வேட்பாளர் கூட இல்லை, பிராமணர்களுக்கு ஆதரவாக பாஜக பேசுகிற மாதிரி வந்து பண்ணுறாங்க, ஆனால் உண்மையிலேயே பிராமணர்கள் மீது அக்கறை இல்லை. அப்படி அக்கறை இருந்துருந்துச்சுன்னா யாராவது ஒரு கேண்டிடேட்டையாவது பிராமணர் கேண்டிடேட்டை வந்து நிப்பாட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் பதிவு போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுது. திராவிட கட்சிகளோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது தெரியல. பிராமணர்களுக்கு அதிக சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா பாஜக அப்படிங்கிறது பிராமணர்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. பிராமணர்கள் இல்லாம மற்றவங்களுக்கு சீட்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஏன் வந்து பிராமணர்களுக்கு சீட்டு வந்து கொடுக்கல, அப்ப பிராமணர்களை வஞ்சிக்க பாக்குறீங்களா அப்படின்னு திராவிட கட்சிகள் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச பிராமணர்கள்ட்ட இது குறித்து நம்ம ஜஸ்ட் பேசும்போது இது மாதிரி பிராமண சமூகத்தை சேர்ந்த யாருக்குமே சீட்டு வந்து வழங்கப்படலையே, யாருமே போட்டியிடலையே அப்படின்னு நம்ம வந்து கேட்கும்போது, அப்போ பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போட போறீங்களா, திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, பிராமண நண்பர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க தெளிவாக இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, திராவிட கட்சிகள் என்னமோ பிராமணர்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இப்போ வந்து வேஷம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த திராவிட கட்சிகள் பிராமணர்களுக்கு எதிராக அவங்க என்னென்ன ஸ்டேட்மெண்ட்லாம் முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத கடந்த காலத்தில் எவ்வளவு நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால பாஜக வேட்பாளர் பட்டியலில் பிராமணர்கள் இல்லை அப்படின்னாலும் அவங்க பிராமணர்களுக்கு எதிராக எப்போதுமே எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் முன் வச்சது கிடையாது, எந்த ஒரு கருத்தையும் சொன்னது கிடையாது. அதுக்காகவே நாங்கள் நிச்சயமாக bjp க்கு தான் ஓட்டு போடுவோம், திராவிட கட்சிகளுக்கு வாக்கு போட மாட்டோம் அப்படின்னு நிறைய பிராமணர்கள் சொல்றதை நம்ம வந்து கேட்க முடியுது. ஓகே, இது கள நிலவரமாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.